எல்லாரும் தமிழ் கடவுள் முருகன், தமிழ் கடவுள் முருகன் சொல்றாங்க. இது என்ன பொறுத்த வரைக்கும் ஒரு வகையில தவறு. தமிழுக்கு உகந்த கடவுள், தமிழ் மிகவும் பிடித்த கடவுள் முருகன் சொல்லலாம். உலகம் உய்ய முருகன் வந்தான். உலகத்துல இருக்கிற எல்லா மொழிகளும் முருகனுக்கு தெரியும். முருகு அப்படின்னா அழகுன்னு அர்த்தம், இளமைன்னு அர்த்தம். அழகு வேற, இளமை வேற. அடங்காத பிள்ளை முருகனா, அடங்காதவர்களை அடக்கும் பிள்ளை முருகன். எப்படி?
ஸ்ரீ VARAHITV நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நாம அழகன் அடியார் அறக்கட்டளை நிறுவனரும் ஆன்மீக சொற்பொழிவாளர் பாடகருமான திரு அழகன் அடியேன் நமச்சிவாயம் அவர்களை தான் பார்க்க போறோம். வணக்கம் ஐயா.
வணக்கம். நெஞ்சக்கணகள் நெகிழ்ந்து உருக தஞ்சத்து அருள் செய் சண்முகனுக்கியல் சே செஞ்சொற்புனை மாலை சிறந்திடவே பஞ்சக்கர ஆணை பதம் பணிவாம். ஆடும் பரிவேல் அணி சேவல் என பாடும் பணியே பணியாய் அருள்வாய். தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனி ஆணை சகோதரனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஸ்ரீ வாராகி தொலைக்காட்சி பக்தர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள்.
போர்க்கடவுள் முருகனை பத்தி சொல்லிட்டீங்க, தமிழ் கடவுள் முருகன் அப்படிங்கிறத பத்தி சொல்லுங்க.
ரொம்ப முக்கியமான ஒரு பெரிய டாபிக்னு தான் இதை சொல்லணும். எல்லாரும் தமிழ் கடவுள் முருகன், தமிழ் கடவுள் முருகன் சொல்றாங்க. இது என்ன பொறுத்த வரைக்கும் ஒரு வகையில தவறு. தமிழுக்கு உகந்த கடவுள், தமிழ் மிகவும் பிடித்த கடவுள் முருகன்னு சொல்லலாம். சமஸ்கிருதமெல்லாம் உண்மையிலே நமக்கு தேவையான ஒண்ணுதான். இப்ப நம்மளோட சமீப காலங்களில் சில விஷயம், சில சில த சில தரப்பட்ட மக்கள் வந்து, சில பிரிவினர்னு சொல்லலாமான்னு தெரியல, சில மக்கள் வந்து தமிழ் கடவுள் முருகன் மட்டும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது தவறு. தமிழ் எனக்கு பிடிக்கும், அப்ப சமஸ்கிருதம் பிடிக்காதுன்னு ஆயிடுமா? கிடையவே கிடையாது. நிச்சயமா சமஸ்கிருதமும் முக்கியமான ஒரு தேவை. சமஸ்கிருதத்துல முருகப்பெருமானுக்குடைய மிகப்பெரிய ஸ்கந்த புராணம் இருக்கு. அதை முன்னவே சொன்னேன், மீண்டும் அதை ஞாபகப்படுத்துறேன். அதுவும் இல்லாம மிகச்சிறந்த ஸ்லோகங்களும் மிகச்சிறந்த விஷயங்கள்லாம் சமஸ்கிருதத்திலையும் இருக்கு. முருகப்பெருமானுக்கு சமஸ்கிருதமும் பிடிக்கும். தமிழ் கடவுள் மட்டும் முருகன் அல்ல, தமிழ் தமிழ் பிடித்த கடவுள் முருகன் வேணா இனிமே சொல்லுங்க. தமிழை வந்து மிகவும் விரும்பும் கடவுள் வேணா சொல்லுங்க. மற்ற கட மற்ற மொழிகளை விரும்பாத கடவுள் அவர் கிடையாது. சொல்லப்போனா இன்னும் சமஸ்கிருதத்துல விசேஷமான அர்ச்சனைகள், விசேஷமான போற்றி பாடல்கள் எல்லாமும் முருகப்பெருமான் மேல இருக்கு. அந்த வகையில தமிழ் இவருக்கு பிடிக்கும், ரொம்பவே பிடிக்கும். சமஸ்கிருதமும் பிடிக்கும். அதனால தமிழ்லையும் அவரை பாடுங்க, சமஸ்கிருதத்திலையும் அவரை பாடுங்க. இன்னும் ஒரு வரி சொல்றேன். முருகப்பெருமானின் முதன்மையான அடியார் அருணகிரிநாதர் அப்படின்னு சொன்னேன் இல்லைங்களா? அவரே தன்னுடைய தமிழ் பாடல்களான திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி முதலிய நூல்கள்ல சமஸ்கிருத வார்த்தைகளையும் பயன்படுத்துறார். அப்ப சமஸ்கிருதம் ஒதுக்கப்பட வேண்டிய ஒரு விஷயமா? நிச்சயமா கிடையாது. வழிபாட்டுல சமஸ்கிருதத்துக்கும் தமிழுக்கும் ஒரு சிறு வித்தியாசம். சமஸ்கிருதம் முக்கியமாக ஒலி சம்பந்தப்பட்டது. என்ன சப்தம் கொடுக்கிறோமோ அந்த சம்பந்தப்பட்டதுங்கிறதுனாலதான் அதை அவங்க எழுதலை. இல்லைன்னா அதை எழுதி வச்சிருப்பாங்க. தமிழ் வந்து இன்னொரு வகையில மிகவும் மந்திர சக்தி வாய்ந்த ஒரு மொழி. அதை இன்னும் ஒரு சரிமா சரியா கொண்டு வந்து சமஸ்கிருத சப்தங்களும் அதை சேர்க்கும் பொழுது முழுமை பெறுகிறது. அந்த வகையில தமிழ் கடவுள் மட்டும் முருகன் இல்ல, சமஸ்கிருதமும் முருகனோட விசேஷமான மொழிதான். சமஸ்கிருத கடவுள் முருகன் சொன்னாலும் தவறில்லை.
தமிழ்ல படிச்சா மட்டும்தான் முருகன் வருவாரா?
அதுதான் இப்பவும் சொன்னேன், நிச்சயமா கிடையாது. நீங்க சமஸ்கிருதம், தெலுங்கு, ஆஹ் என்ன மொழிகள் உங்களுக்கு எதுவுமே மொழியே இல்லை. அப்ப அந்த காலத்துல முருகனை எப்படி வழிபட்டிருப்பாங்க? எல்லாம் வந்து மனசுலையும் பக்தியிலையும் அதெல்லாம் வழிபட்டிருப்பாங்கன்னு சொல்லலாம். ஆரம்ப காலம் சங்க காலம் தொட்டே தமிழ் இருக்கிறது. அந்த வகையில தமிழ்லையும் வழிபட்டிருக்காங்க. சமஸ்கிருதமும் இருந்திருக்கு, சமஸ்கிருதமும் வழிபட்டிருக்கிறாங்க. உங்களுக்கு மொழியே தெரியலனாலும் பக்தி ஒன்று முக்கியமான ஒரு விஷயம். அதனால அவசியம் அனைத்து மொழிகள்லையும் அவரை வழிபடலாம். தமிழ் மட்டும்தான்னு கிடையவே கிடையாது. இனி அந்த வார்த்தைகளை சொல்லி தமிழை தமிழ் தமிழுக்கு மட்டும் சொந்தம் முருகன் வச்சிடாதீங்க. முருகப்பெருமான் உலகத்துக்கே சொந்தம். உலகம் உய்ய முருகன் வந்தான். அப்போ உலகத்துல இருக்கிற எல்லா மொழிகளும் முருகனுக்கு தெரியும்.
தெரியும்.
சரிதானுங்களா? இல்லைன்னா முருக உலகத்துக்கு உள்ள வந்துட்டு ஒரு மொழி தெரிந்தவர்களை மட்டும்தான் முருகப்பெருமான் காப்பாத்துவாருன்னு ஆயிடுது.
அப்படி பார்த்தா மலேசியால இருக்க மாட்டாரே.
ஆஹ் நிச்சயமா இருக்க மாட்டார். இப்பெல்லாம் வந்து தெலுங்குல இருக்கிறவங்க எல்லாம் தமிழ் பாடல்களை தெலுங்குல எழுதி வச்சு அந்த சப்தம் மாறாம படிக்கிறாங்க. சில நாட்கள் முன்னாடி நம்ம யூடியூப்லயும் பார்த்திருப்போம். பஞ்சாப்ல இருந்து ஒரு சிங் ஒருத்தர் வந்து கந்தர் அனுபூதியை தப்பு இல்லாம சொல்றாரு. இன்னைக்கு தமிழ்லயே நிறைய பேர் அதை தப்பு தப்பா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நான் சில கோயில்களை கூட பாக்குறேன், அதை புக்கு வச்சு படிக்கிறாங்க, ஆனா தவறுகளா இருக்கு. ஒரு வாட்டி பாக்குறேன், இந்த புத்தகத்திலயும் சில தவறுகள், எழுத்து பிழைகள் இருக்கு. இருந்தாலும் தமிழனாகிய நாம் தமிழை எப்போது தப்பில்லாம தமிழ் கடவுளான முருகனை வழிபடுறோமோ அப்ப வேணா சொல்லுங்க தமிழ் கடவுள் மட்டும்தான் முருகன். மற்றபடி அனைத்து மொழிகளும் முருகனுக்கு தெரியும். அனைத்து அனைத்து மொழிகளும் முருகப்பெருமானுக்கு விருப்பமான மொழிகள் தான்.
நிகழ்ச்சி ஆரம்பிச்சதுல இருந்து நாம வார்த்தைக்கு வார்த்தை முருகன் முருகன் அப்படின்னு சொல்லிட்டு வரோம். வேல்மாறல்ல ஒரு வரி இருக்கு, முருகன் எனும் நாமங்கள் அப்படின்ட்டு. முருகன் அப்படிங்கிறது ஒரே ஒரு பேர் தானே, ஆனா ஏன் அதுல வந்து முருக எனும் நாமங்கள் அப்படின்னு சொல்றாங்க?
விழிக்கு துணை திருமென்மலர் பாதங்கள், மெய்மை குன்றா மொழிக்கு துணை முருகாவெனும் நாமங்கள், முன்பு செய்த பழிக்கு துணை அவன் பன்னிரு தோளும், பயந்த தனி வழிக்கு துணை வடிவேலும் செங்கோடன் மயூரமுமே. இது கந்தர் அலங்காரம் பாடல். கந்தர் அலங்காரத்துல அருணகிரிநாதர் இந்த ஒரு பாடலை சொல்றார்.
மெய்மை குன்றா மொழிக்கு துணை. ரொம்ப அழகா சொல்றாரு பாருங்க. இந்த மொழி தமிழ் மொழி எப்படிப்பட்டது, மற்ற மொழிகள் எல்லாம் இருக்கு, அதுல மெய்மை குன்றாத மொழி, என்னைக்கும் இதனோட தன்மை குறையாது, என்னைக்கும் இதனோட தரம் குறையாது, என்னைக்கு இதனோட இனிமை குறையாது. என்ன வேணா போட்டுவாங்க. மெய்மை குன்றா, அது குன்றவே குன்றாது, என்னைக்கும் அதுதான் டாப்ல இருக்கு. அந்த வகையில அந்த மொழிக்கு துணையா இருக்கிறது எதுன்னா முருகாவெனும் நாமங்கள் அப்படின்னு போட்டார். என்ன அப்படி அப்படின்னா, முருகன்றது ஒரு நேமே இல்லை, ஒரு பெயரே அல்ல. இதுக்கு எல்லாருமே ஏற்கனவே சொல்லியிருக்காங்க, இருந்தாலும் நம்ம அதை ஞாபகப்படுத்துறோம். முருகு அப்படின்னா அழகுன்னு அர்த்தம். முருகு அப்படின்னா இளமைன்னு அர்த்தம். அழகு வேற, இளமை வேற. முருகுன்னா அழகுன்னு அர்த்தம், முருகுன்னா இளமைன்னு அர்த்தம். முருகுன்னா இன்னும் அனைத்து புதுசா தோன்றின விஷயம் அப்படின்னு எடுத்துக்கலாம். புதுசா தோன்றின விஷயங்கள் எல்லாம் முருகு அப்படின்னு சொல்லலாம். சோலை, பூஞ்சோலைகள், பூக்கள் நிறைந்த பசுமையான சோலை, இதுதான் ரொம்ப தெளிவான அர்த்தம். பாருங்க, அப்படியே விரிஞ்சுக்கிட்டே போகுது பாருங்க. அதனாலதான் இதை நாமங்கள்னு சொன்னார். மு முகுந்தன், ரு ருத்ரன், கா கமலன், மூன்று தெய்வங்களோட இணைப்பு தான் இது. இதெல்லாம் ஓகே. முக்கியமா சொல்லணும்னா முருகன் அப்படின்னா இளமை, அழகு, இது ரெண்டு சேர்ந்தது அடியனும். அதனாலதான் அழகன் அடியேன் அப்படின்னு வச்சிருக்கிறேன். அவரோட இதுல ரொம்ப விசேஷமானது அவர் அழகன் அழகன் அழகன். அந்த வகையில இந்த பெயர் அவருக்கு மட்டுமே பொருந்தும். அதனாலதான் முருகனோட அடியார் அப்படிங்கிறதுக்காக அடியனோட நாமமும் அழகன் அடியேன் அப்படின்னு வச்சிருக்கேன். அந்த வகையில முருகங்கிறது நாமங்கள் இல்லை, இன்னும் இன்னும் லட்ச லட்ச நாமங்கள். இந்த நாமத்தை மட்டுமே சொல்லிக்கிட்டு இருந்தா எல்லாமே கிடைச்சிடும் அப்படின்னு கூட சொல்லலாம்.
பிள்ளை பருவத்திலிருந்து பேசிட்டு வரோம். அடங்காத பிள்ளை முருகனா?
பிள்ளை பருவத்திலிருந்து அவர் அடங்காமல் இருந்தார். ஒரு சிலர் இதை சொல்றாங்க. அதனாலதான் இந்த விஷயத்தை ஐயாவும் கேட்டிருக்கிறார். அடங்காத முருகன், அடங்காத பிள்ளை முருகனா? தவறு. அடங்காதவர்களை அடக்கும் பிள்ளை முருகன். எப்படி? முதல்ல எடுத்த உடனே டாப்ல அவர் பேசுறது, அவர் அடக்கி உட்கார வச்சது யாருன்னா பிரம்மன். எப்ப வந்து தன்னால் எல்லாம் முடியும், தான் தான் படைக்கும் சக்தி, தன்னிடம் ஒரு பெரிய சக்தி இருக்கு, முப்பெரும் தேவர்களில் மூன்று பெரும் தேவர்களில் நான் ஒருவன் அப்படிங்கிற ஆணவம்.
ஆணவம்,
ஓம் என்ற பிரணவத்திற்கு தெளிவான தெளிவு, பொருள் தெரியாத ஆஹ் சற்று பிழை அப்படின்னு கூட சொல்லலாம்.
விளக்கம்.
அவருக்கு தெரியாமலாம் இருந்திருக்காது இல்லைங்களா? ஒரு வகையில யோசிச்சு பாருங்க, பிரம்மனுக்கு அது தெரியாம இருந்திருக்காது. ஏதோ அவரு ஒரு தப்பா சொல்லியிருக்காரு, ஏதோ ஒரு குறைபாடோட சொல்லியிருப்பார். தெரியலங்கிறத மொத்தமா இப்ப அப்படி முடிச்சிட்டாங்க. நிச்சயமா தெரியாமலாம் இருந்திருக்காரு. அவரு பிரம்மா, யாராவது ஒருத்தர் பின்னா பெரிய பிரம்மையான்றோம், அப்ப அவர் தெரியாம இருந்திருக்குமா? கிடையாது. ஏதோ ஒரு குறைபாடு, அதையும் முழுமையாக தெரிந்தவன் முருகப்பெருமான். அந்த வகையில தெரிய அடக்கமல்லாத ஆணவம் ஆன அறிவு சற்று குறைந்த பிரம்மனை அடக்கி அமர வைத்ததில். எடுத்த உடனே அவர் பெரிய ஆளா அடிச்சிட்டாரா, அதனால அவர் வந்து அடங்காத பிள்ளைன்னு ஆயிடுச்சு. இல்லை, அடங்காதவர்களையும் அடக்கி அவர்களுக்கு அறிவுறுத்தி அவர்களை நல்வழிப்படுத்துபவர் முருகப்பெருமான். அந்த வகையில அடங்காத பிள்ளை அல்ல, அடங்காதவர்களை அடக்கும் பிள்ளை முருகப்பெருமான்.
சைவ திருத்தலங்களுக்கும் வைணவ திருத்தலங்களுக்கும் பொதுவான கடவுள் முருகன் அப்படின்னு ஒரு சொல் இருக்கு. அது எப்படி?
நிச்சயமாக குறிப்பிட்ட நேரங்கள்ல தான் சில அருளாளர்கள் தோன்றுவாங்க. சைவமும் வைணவமும் தொன்று தொட்டு நம்மளோட தமிழ்நாட்டிலையும் சரி, இந்தியா பூரான்னு கூட சொல்லலாம், அனைத்துலேயும் ரொம்ப விரிவா ரொம்ப எந்த விதமான பிரச்சனைகள் இல்லாம இணக்கத்தோட வழிபாடுகள் நடந்துகிட்டு இருந்தது. சோழர்கள் காலமான ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடியும் கூட சோழர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சைவ ஸ்தலம் ஒரு வைணவ ஸ்தலம் அப்படிதான் கட்டியிருக்காங்க. நீங்க போய் பாருங்க, எங்கெல்லாம் ஒரு பெரிய சைவ கோயில் இருக்கோ பக்கத்துல ஒரு பெருமாள் கோயில் இருக்கும், எங்கெல்லாம் ஒரு பெரிய பெருமாள் கோயில் இருக்கோ பக்கத்துல ஒரு சிவன் கோயில் இருக்கும்.
சிவகோயில்,
அப்படி இருந்த காலகட்டத்துல ஒரு ஐநூறு வருஷம் முன்னாடி, ஒரு அறுநூறு வருஷம் முன்னாடி சைவ வைணவ மோதல்கள், அதாவது இதுக்கப்புறம் இது அதுக்கப்புறம் இதுன்னு சில பிரிவினைவாதிகள் பிரிவினைவாதிகள் எந்த ஒரு சைவனோ ஒரு வைணவனோ சண்டை போட மாட்டான். அவனுக்கு அந்த தெய்வத்தோட தன்மையும் தெரியும், என்ன பாரம்பரியம்ன்றதும் தெரியும். அந்த வகையில நிச்சயமா சண்டை போட மாட்டான். சம் ஏதோ சில பிரிவினைவாதிகள் அந்த நேரம் வந்திருக்காங்க, அவங்க சில குழப்பங்களை உண்டு பண்ணியிருக்காங்க. அவங்கள அடக்கிறதுக்காக அந்த நேரத்துல சைவமும் வைணமும் வேற வேற இல்லைங்கிறதுக்காகவும் இவர்களை சரியா வழி நடத்தணும் அப்படிங்கிற வகையிலையும் உதித்தவர் அப்படின்றதான் நான் சொல்லுவேன் அருணகிரிநாதர். அவர் தன்னோட பாடல்கள்ல ரொம்ப அற்புதமா சைவ வைணவ இணக்கத்தோட முருகப்பெருமான வழிபடுறார். அருசமய சாத்திர பொருளோனே அப்படின்னு சொல்றார் அருணகிரிநாதர். அருசமயம் ஏற்கனவே ஆதிசங்கரர் முன்பே இருந்த பல இந்து மதங்களோட பிரிவுகளை ஒரு ஒழுங்குபடுத்தி ஷண்மத ஸ்தாபனம்னு சொல்லுவாங்க, தவறு, ஷண்மத புனருத்தாரணம், அதை வந்து புதுப்பிச்சு ஒரு ஒழுங்குபடுத்தி நம்மளுக்கு ஆதிசங்கரர் நமக்கு அருள்னார். ஆறு மதங்கள், சிவ சிவனை வழிபடுற சைவம், விஷ்ணுவை வழிபடுற வைணவம், அம்மனை வழிபடுற சாக்தம், கணபதியை வழிபடுற காணாபத்தியம், சூரியனை வழிபடுற சௌரம், முருகப்பெருமானை வழிபடுற கௌ கௌமாரம் அப்படின்னு இந்த ஆறு வகை மதங்களுக்கும் ஆறு வகை பிரிவுகளுக்கும் சொல்லலாம்.
வைணவம்,
ஆறு வகை மதம் கிடையாது, ஆறு வகை பிரிவுகளுக்கும் ஒன்றாக இணக்கி கொண்டு வந்து வழிபட்டவர் அருணகிரிநாதர். தன்னோட திருப்புகழ் முதல் பாடல்லையே பாருங்க, முத்தை திருபத்து திருநகையத்தி கிரதத்தி சரவண முத்தி குருவித்து குருபரன் என ஓதும் முட்கட்பரமர்க்கு சுருதின் முற்பட்டது கற்பித் திருவரும் முப்பத்து முவர்க்க தமரம் அடிபேன. இந்த ரெண்டாவது லைன்ல சொல்லிட்டார். சிவபெருமானுக்கு ஆஹ் சிவபெருமான் வணங்கி வணங்கி கேட்கும்போது அவரு தன்னோட சுருதியை சொன்னாரு. அடுத்த லைன் பாருங்க. பத்து தலை தக்க கணதொடு ஒற்றைக்கிரி மத்தை பொறுதொரு பட்டப்பகல் வட்டத்து இளிரவாக கடகடன் பாடிட்டு போயிடுவாங்க. ரொம்ப அற்புதமா சொல்றாரு. வைணவர்கள்ல ஆழ்வார்கள்லாம் ரொம்ப அற்புதமா வந்து பெருமாளை பாடியிருக்காங்க. அவங்கெல்லாம் சொல்லாததுலயே சொன்னதை ஒரு வரியில சொல்லியிருப்பார். பத்து தலை தக்க கணைதோடு, முதல் பாடல் அருணகிரிநாதர் முதல் பாடல்ல இதெல்லாமே வருது பாருங்க. பத்து தலை தக்க கணைதோடு ராவணன் ஒரு கணையில அடிக்கிறார். யாரு? ராமபிரான்.
ராமபிரான்.
முருக பெருமாள் வந்து ராமபிரானா வந்து பத்து தலை ராவணனை எப்படி அடிச்சார். அருணகிரிநாதரோட இந்த பாடலோட இந்த இடத்துல பாருங்க. பத்தற்கு ரதத்தை கடவிய பச்சை புய மெச்ச தகுபொருள் பட்சத்தோடு ரட்சித்தல்வதும் ஒரு நாளே. இதுல இந்த முதல் மூன்றாவது வழி வரியில பத்து தலை தக்க கணைதோடு, பத்து தலைகளை கொண்ட ராவணனை ஒரே கணையில விஷ்ணுவோட அவதாரமான ராமன் அடிக்கிறார். அடுத்த வரியில பாத்தீங்கன்னா ஒற்றை கிரி மத்தை பொழுதோரு, ஒரு பெரிய மலைய மத்தா வச்சு கடையும் பொழுது ஆமையா வடிவெடுத்து போன பெருமாளை அந்த இடத்துல சொல்றார். ஒரே வரியில அந்த ஒரு அவதாரத்தை சொல்றார். மூன்றாவது பட்ட பகல் வட்ட திகில் இரவாக, கிருஷ்ணாவதாரத்துல சுதர்சன சக்கரத்தால பட்ட பகலை ஒரு நிமிஷம் இரவா ஆக்கினார். அர்ஜுனன் சண்டை போடும்போது ஜெயத்ரதனை அடிக்கிறதுக்காக நைட்டுக்குள்ள முடிக்கணும் அப்படின்னு சொல்லவே அந்த நேரத்துல ஒரு தன்னோட லீலைய மூலமா அவர் சொல்றார். பாருங்க, இந்த ஒரு வரியில மூன்று அவதாரங்களையும் ஒன்னா கொண்டு வர்றார். ஒரே வரியில மூன்று அவதாரங்களை கொண்டு வர்றார். நான் பிரிவினைவாதம் பேசுறவனா இருந்தா இப்படி பாட முடியுமா? இருக்குமா? அந்த வகையில அறு சமயத்தையும் ஒன்னா கொண்டு வந்தார். அடுத்த வரியும் பாருங்க, முக்கியமான வரி. முதல் பாடல்லையே பக்தர்களுக்காக எப்படி சுவாமி இருக்கிறாரு அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. பக்தர்க்கு ரதத்தை கடவிய, பக்தனுக்காக பார்த்த சாரதியாக ரதத்துல சாரதியா இருந்த பெருமாள். அந்த வகையில நம்மளையும் அவரு சாரதியா இருந்து நல்வழிப்படுத்துவாரு, நல்ல வழிக்கு அழ அழைச்சிட்டு போவார். அந்த வகையில அரு சமயத்திற்கும் பொதுவானவர் முருகப்பெருமான். தன்னோட பாடல்கள்ல எப்படிப்பட்டவர் இவரு அப்படின்னா, இவரோட பெரிய இந்த பெரிய மாலோனோட மருமகனா இருக்கிறவரு, இப்படிப்பட்ட சிவத்தோட மகனா இருக்கிறவரு, உதித்தவர் அப்படின்னு சொல்லி அரு சமயத்திற்கும் பொதுவான கடவுள் முருகப்பெருமான் அப்படிங்கிறத நிச்சயம் நிலைநாட்டுகிறார்.